தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் துறைமுகம் குளோபல் சிறப்பு பள்ளியில் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கும் விழா மற்றும் அன்னதான விழா. கடலூர் துறைமுகம் குளோபல் சிறப்பு பள்ளியில் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கும் விழா மற்றும் அன்னதான விழா நடைபெற்றது. பண்ருட்டி தொழிலதிபர் ஸ்ரீ சுந்தரகிருஷ்ணன் பிறந்த தினத்தை முன்னிட்டு சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி, கேக் வெட்டி, சிறப்பு பள்ளி 66 மாணவர்களுக்கு உண்டான ஒரு மாதத்திற்கான 5 மூட்டை அரிசி மற்றும் தேவையான மளிகை பொருட்கள் சுமார் 25,000 மதிப்புள்ள பொருட்களை திரு சுந்தரகிருஷ்ணன் அவர்கள் வாங்கி கொடுத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் இலக்கிய அரசி சந்திரபாபு, மருத்துவர் எல். தில்லைச்செல்வி, கல்யாண சுந்தரம், வழக்கறிஞர் உமா புருஷோத்தமன் மற்றும் லயன்ஸ் சங்க சாசன தலைவர் பாடலி செட்டியார், லயன்ஸ் சென்ட்ரல் சங்க தலைவர் எம். மோகன்குமார், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் சுந்தரமூர்த்தி, சின்னதுரை, திருஞான சம்பந்தம், இளைய பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு 66 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான 5 மூட்டை அரிசி மற்றும் மளிகை உட்பட 25,000 ரூபாய் பொருட்களை பண்ருட்டி தொழிலதிபர் சுந்தரகிருஷ்ணன் மற்றும் லயன்ஸ் சாசன தலைவர் பாடலி செட்டியார் ஆகியோர் சிறப்பு பள்ளி வார்டன் ஸ்ருதி அவர்களிடம் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் சென்ட்ரல் சங்க நிர்வாகிகள் மற்றும் மாணவ மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இறைவா, உமக்கே நன்றி.